Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இயந்திரத்துடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இன்ஜின் ஜாண்டியருடைய ஐம்பத்தி மூணு பத்து மாடல் இன்ஜினுங்க. இன்ஜினுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வரும். பாக்ஸ் வந்து ஸ்டாண்டர்ட் பாக்ஸ். மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ஓனர் ரெண்டு ஓனர். வண்டியுடைய புக்கு பேப்பர் எல்லாம் வந்து கரண்ட்டில் தாங்க வச்சுருக்காங்க. வண்டி வந்து ஃபீல்டு கண்டிஷனில் வச்சுருக்காங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. ரியர் டயர் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்கும். ஆவரேஜ் வந்து டயர் பாயிண்ட்ஸ் வந்து நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நெல் அறுவடை இயந்திரத்துடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒன்பது லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒன்பது லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அறுவடை இயந்திரம் இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜாண்டியரில் ஸ்டாண்டர்ட் பாக்ஸில் நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.